ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, வெள்ளிக்கு குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர் என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வெள்ளியை வந்து குகை வந்து சோதிக்கும், பொன்னை வந்து புடம்தான் அது சோதிக்கும். அதே போல ஒரு மனுஷனுடைய இருதயத்தை சோதித்து அறிகிறவர் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. அந்த இருதயம் எப்படிப்பட்ட இருதயம், ஒரு மனுஷனுடைய இருதயம் நல்ல இருதயமா இல்லை கெட்ட இருதயமா என்று நம்மளை சோதித்து அறிகிறவர் கர்த்தர் ஒருவரே. அப்படியாகத்தான் இஸ்ரவேல் தேசத்தை அரசாண்ட ராஜாவாகிய இருந்த சவுலை கர்த்தர் புறக்கணித்து தள்ளி, அடுத்து ஈசாயின் குமாரரில் ஒருவனை தனக்கு ராஜாவாக தெரிந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி சாமுவேல் இடத்துல கர்த்தர் பேசினார். போ, ஈசாயின் குமாரரில் நான் யாரை சொல்கிறேனோ அவனை எனக்காக நீ அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி சாமுவேலை அனுப்பி வைக்கிறார். அப்ப முதலாவது ஈசாய் தன்னுடைய குமாரரில் எலியாப்பை அனுப்பி வைக்கிறார். அப்ப எலியாப்பை பார்த்தோன்னே அவன் ரொம்ப வாட்ட சாட்டமா இருந்தோன்னே, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் இவன் தானாக்கும் என்று சொல்லி சாமுவேல் நினைத்த பொழுது கர்த்தர் சொன்னாரு, நீ உன்னுடைய முகத்தையும் உன்னுடைய சரீர வளர்ச்சியை நீ பார்க்க வேண்டாம். மனுஷன் பார்க்கிறபடி நான் முகத்தை நான் பார்க்கிற தேவன் அல்ல, நான் மனுஷன் பார்க்கிறபடி பார்க்கிற தேவன் அல்ல. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிற தேவனாக இருக்கிறார் என்று அருமையாக சாமுவேல் தீர்க்கதரிசி இடத்துல கர்த்தர் பேசுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்ப எலியாப்பை கர்த்தர் புறக்கணித்து தள்ளினார். அடுத்து அபினதாப்பை அனுப்பி வைத்தார். அப்ப அபினதாப்பை பார்த்த பொழுது கர்த்தர் அவனையும் தெரிந்து கொள்ளவில்லை. அதே போல அடுத்து சம்மாவை அனுப்பிவிட்டார். சம்மாவையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. இப்படியாக தன்னுடைய குமாரரில் ஏழு பேரை அனுப்பியும் ஒருவரையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. அப்ப ஈசாயின் ஈசாயின் இடத்துல கர்த்தர் கேட்டார், இவ்வளவுதானா உன்னுடைய குமாரர்கள் என்று சொல்லி. இல்ல, கடைசி ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறான் என்று சொல்லி சொன்னான். அப்ப சொன்னாரு, போய் யாராவது வேலைக்காரர்களை அனுப்பி அவனை கூட்டிட்டு வர சொல்லுங்க, நிச்சயமா அவனை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்னார். அதே போல ஆள் அனுப்பி கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்தோடனேயே கர்த்தர் சொன்னாரு, இவன் தான் நான் தெரிந்து கொண்ட மனுஷன் என்று சொல்லி இவனை எழுந்து நீ அபிஷேகம் பண்ணு என்று சாமுவேல் இடத்துல சொன்னார். அவன் எழுந்து அபிஷேகம் பண்ணினார். அந்த மனுஷன் பெயர் தான் தாவீது. அப்ப தாவீதின் இருதயம் கர்த்தருக்கு ஏற்றதாக அது இருந்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதே போலதான் நம்முடைய இருதயங்களை தான் தேவன் சோதித்து அறிகிறவராக இருக்கிறார். அவர் ஒருவராக மாத்திரம்தான் நம்முடைய இருதயத்தை சோதித்து அறிய முடியும். ஆகவே நாம் இருதயம் நல்ல இருதயமாக நாம் இருக்கும்போது நிச்சயம் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார், நம்மளை ஆசீர்வதிப்பார். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.